இப்ப எல்லார் வீட்லயும் இந்த கார்த்திகை மாதம் பர்டிகுலரா தீப அந்த சமயத்துல வந்து விளக்கேற்றுவாங்க.
சரி சரி,
எத்தனை விளக்கு ஏற்றணும் ஏதாவது முறைகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி 21 விளக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு 48 அந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் கவுண்டிங் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
எந்த மாதிரி நம்பர்ஸ்ல வந்து விளக்கு ஏத்துனா ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு பாசிட்டிவிட்டி அவங்க வாழ்க்கையில் நடக்கும்?
ஓகே, சரி சரி,
இது ஒரு அஸ்ட்ராலஜரா நீங்க இருக்கிறதுனால கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் மக்களுக்கு.
ஓகே ஓகே சார். இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பழக்கம் இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்ச பழக்கத்தை நான் சொல்றேன். ஆனா பேஸ் லாஜிக் இதுதான். எப்பயுமே ஒரு ஆட் நம்பர்ல இருக்கணும்.
ஓகே, ஒற்றைப்படையில.
ஒற்றை நம்பர்ல இருந்தா அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே,
இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா 9 விளக்கு ஏத்துவாங்க ஸ்டார்டிங், 9 கிரகங்களை குறிச்சு.
9ஆ?
அப்படி இல்லையா 27 விளக்கு ஏத்துவாங்க, 27 நட்சத்திரங்களை குறிச்சு.
ஓகே. ம் ம்
இல்ல 48 48 48 12 1 + 2 3, திருப்பி ஆட் நம்பர்ல வந்துடும்.
48. ம் ம் ஆட் நம்பர்ல. ஓ, கவுண்டிங்ல வைஸ் வந்து அது ஆட் நம்பரா கன்வெர்ட் ஆகணுமா?
ஆட் நம்பர்ல வந்துடும். எஸ் Yes yes. So 48னா ஒரு மண்டலம்.
Okay okay.
அந்த மாதிரி அவங்க அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி அதை வச்சுக்கலாம்.
ம்
இப்ப நான் இருந்தது வந்து பெரும்பாலும் வெளியூர்கள்ல தான் இருந்தேன். அங்க நான் 27 விளக்குலாம் வச்சு கழுவிட்டு இருக்க முடியாது.
ம் ம்.
அப்ப என்ன பண்ணுவேன்னா ஒரே ஒரு விளக்கு.